வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடக்க இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சேரன் சோழனை திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்க இதுதான் சமயம்னு அவரு ஒரு கணக்கு போட்டு நிலாவை ப்ரொவோக் பண்ற மாதிரி பேசுறாரு. பட் நிலா எழுந்து கூலா, ஆமாண்ணே இது ஃபேக் மேரேஜ் தான், அவருக்கு மற்றவங்ககிட்ட பேச எல்லா ரைட்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் அந்த பொண்ணுகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுங்க. எங்க அண்ணன் உங்ககிட்ட சொன்னது எல்லாமே பொய், எனக்கு நடந்தது ஃபேக் மேரேஜ், டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம், சீக்கிரமே கிடைச்சிரும்னு எல்லா உண்மையும் சொல்லிடுங்க, மறைக்காம சொல்லிடுங்க, எதையும் மறந்துடாதீங்க, எல்லாத்தையுமே சொல்லிட்டு அந்த பொண்ணு கூட நீங்க உங்க லவ்வை கண்டினியூ பண்ணுங்க, அதுதான் கரெக்டு அப்படின்னு நிலா சிரிச்சுக்கிட்டே ரொம்ப கூலா சோழனை வெறுப்பேத்துறாங்க. இப்போ சோழன் நாம என்னமோ நினைச்சா இவன் நம்மள வெறுப்பேத்துறாளே அப்படின்னு திகைச்சு போய் நிக்க மத்தவங்களும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. நிலா, நீ என்னப்பா அவன் தான் உளறானா, நீ அந்த பொண்ணை போய் மறுபடி பார்க்க சொல்ற அப்படின்னு சேரன் கேட்க, ஆமாண்ணே இவரு கேட்ட கேள்வி எல்லாமே கரெக்டு தானே, அவர் போகட்டும் அப்படின்னு நிலா சொல்ல, போகட்டுமா அப்படின்னு மனசுல புழுங்கிக்கிட்டு நிக்கிறாரு சோழன். திரும்புற நிலா, சோழன் ஏன் இன்னும் இங்கேயே நிக்கிறீங்க, போங்க போய் அந்த பொண்ணுகிட்ட எல்லா உண்மையும் சொல்லுங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, ஐயையோ இப்பவே கண்ணை கட்டுதே அப்படின்னு சோழன் பரிதாபமா பார்த்துட்டு இருக்க, போங்கங்கிறாங்க நிலா. நீங்க சொல்றீங்களா இல்ல நான் சொல்லவா அப்படின்னு நிலா கேட்க திகைச்சு போய் திரும்புறாரு. நீங்க சொன்னா கரெக்டா இருக்காது, அந்த பொண்ணு நீங்க சொன்னா கூட நம்ப மாட்டா, இதுவே நான் போய் சொன்னேன்னு வச்சுக்கோங்க அந்த பொண்ணு கண்டிப்பா நம்புவா அப்படின்னு நிலா சொல்ல, இது என்னடா புது ட்விஸ்டா இருக்குன்னு பாண்டியனும் பல்லவனும் பாத்துக்கிறாங்க. பாண்டி வாயை திறந்த இது என்னடா ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா இருக்குன்னு கேட்டுடுறாரு. ஒண்ணுமே புரியலண்ணே அப்படின்னு பயத்தோட பாத்துட்டு இருக்காரு பல்லவன். நான் போய் நடந்த எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், எங்க வீட்டுல எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுனாங்க, அதுல இருந்து எஸ்கேப் ஆக சோழன் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு, அப்பதான் இந்த கல்யாண டிராமாவில் அவர் மாட்டிக்கிட்டாரு, எங்களுக்கு நடந்தது கல்யாணமே இல்ல, டிவோர்ஸ் கூட அப்ளை பண்ணியிருக்கோம், அவர் உங்ககிட்ட பொய்யெல்லாம் சொல்லி ஏமாத்தல அப்படின்னு எல்லாம் சொல்லிடுறேங்கிறாங்க நிலா. எல்லாம் ஓகே நிலா, கல்யாணமே இல்லாததுக்கு எதுக்கு ஒரு டிவோர்ஸ், அதையும் கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். சோழன் நொந்து நூடுல்ஸ் ஆயிடுறாரு. நாம ஒண்ணு நினைக்க போய் வேற என்னமோ நடக்குதுன்னு சோ அப்படின்னு நொந்து போய் மண்டையை பிச்சிட்டு நிக்க, அவரு நிஜமா உங்களை லவ் பண்றாருன்னு கூட சொல்லிடுறேன் அப்படின்னு நிலா சொல்ல, சூப்பர்மா, ஒரு வார்த்தை சொன்னாலும் திரு வார்த்தைமா, அதுவும் ஓ வாயால சொன்ன பாரு அதுதான் அருமை அப்படின்னு நடேசன் பாராட்டிக்கிட்டே உள்ளர வர நிலா சந்தோஷமா சிரிக்கிறாங்க. இவரு வேற நேரங்காலம் தெரியாம அப்படின்னு சோழன் தவிப்பா எல்லாரையும் பாக்குறாரு. ஏய் இப்படி வெட்டியா நின்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, அந்த பொண்ணு கதவை கிதவை சாத்திக்கிட்டு தூக்கு போட்டு தொங்கிட போகுது, அப்புறம் வாழ்க்கை பூரா உனக்கு ஜெயில் தான், களி தான். ஏய் இதோ பாரு, உன் கூட கம்பெனிக்கு ஆள் இல்லைன்னு எங்க யாரையாவது கோத்து கேத்து விட்டுறாத, எனக்கு வேற ஜெயில் சாப்பாடு ஒத்துக்காது அப்படின்னு அவர் ஜாலியா சொல்லிட்டு இருக்க சோழன் தான் நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்காரு. டேய், அவர் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு அப்படி இது ஏதாவது பண்ணிட போகுதுடா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அப்படிலாம் ஒன்னும் ஆகாதுன்னு அப்படிங்கிறாரு பாண்டி. என்னடா ஆகாது, அதான் அதோட சிநேகிதன்கள்லாம் வந்து கத்திட்டு போறானுங்கல்ல, இங்க வந்து கத்துறானுங்க, இதுல கேங்க்கு வேற வச்சிருக்கானுங்களா, அந்த கதவை திறந்து பார்த்தா தானே தெரியும் அந்த பொண்ணு இருக்குதா செத்துக்கிட்டு போயிருச்சான்னு அப்படின்னு நடேசன் வேற அங்க இருக்கவங்க வயித்துல ஆசிட்டை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. என்ன அங்கிள் நீங்க இப்படிலாம் பேசுறீங்கன்ற மாதிரி நிலா உச்சு கொட்டுறாங்க. அப்பா நீங்க வேற என்னப்பா ஏதேதோ சொல்லி பயமுறுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற சேரன், அந்த பொண்ணு நேத்து இங்க வீட்லயே அப்படி அழுதுச்சு, நான் சமாதானம் பண்ணி அனுப்புறதுக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு, இப்ப ஏதாவது தப்பான முடிவெடுத்துருமோ, டேய் சோழா ஏதாவது தப்பான முடிவு எடுத்துற போகுதுடா அப்படின்னு பயத்தோட சொல்றாரு சேரன். ஏன் எடுக்காது அப்படின்னு நடேசன் சொல்ல, பல்லவனும் பாண்டியும் ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் பயத்தோடு தான் பாத்துக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு இருக்கிற சாபம்லாம் பத்தாதா, இதுல ஒரு பொண்ணை தற்கொலை பண்ணிக்க தூண்டின சாபம் வேற நம்மளுக்கு வேணுமா அப்படின்னு சேரனும் அவர் பங்குக்கு பயந்து பயமுறுத்த ஆரம்பிச்சிடுறாரு. அண்ணே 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 நீ வேற என்னண்ணே கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்க, இது ஏன் பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன்னு சோழன் திரும்புறாரு. ஏங்க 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 இருங்க அப்படின்னு தடுத்து நிறுத்துற நிலா, இது உங்க பிரச்சனை கிடையாது நம்ம பிரச்சனை அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, அடேங்கப்பா நீ போட்டு தாக்குமா அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு நடேசன். ஆ சரி அப்படின்னு குழப்பத்தோட சோழன் தலையாட்டிட்டு இருக்க, நீங்க சொன்னது கரெக்டுங்க, அந்த பொண்ணு இப்ப கோவமா போய் ரூம்குள்ள லாக் பண்ணிட்டு இருக்கிறதே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற வருத்தத்துலதான். கல்யாணம் ஆகலன்னு அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவ நார்மல் ஆயிடுவா. இந்த விஷயத்த நீங்க போய் சொன்னா அவ கண்டிப்பா நம்ப மாட்டா. நீங்க ஏதோ பொய் சொல்லி சமாளிக்கிறீங்கன்னு தான் நினைப்பா அவ. ஆனா அத நான் சொன்னாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, என்னடா இது இப்படியே நின்னு பேசிக்கிட்டு தான் இருப்பாங்களா, எதுவும் செய்ய மாட்டாங்களான்னு நடேசன் பாக்க, அட ஏங்க நீங்க வேற தேவையில்லாம இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு பாண்டி கேக்குறாரு. இதெல்லாம் வேணான்னுங்கிறாரு பல்லவன். ஆ ஐயோ, முழுக்க முழுக்க இது என்னால வந்த பிரச்சனை இல்லையா பல்லவா, எனக்கு உதவ போய் தானே சோழன் இவ்வளோ பெரிய பிரச்சனையில சிக்கி இருக்காரு அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வேற எதுக்குங்க தேவையில்லாம அப்படின்னு சோழன் அதை நிறுத்தணும்னு பாக்குறாரு. பாவம் இவரு, அவருக்கு அவரோட காயமும் அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்ல அப்படின்னு சோழன் கிட்ட கேட்க, ஐயோ இல்ல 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 அப்படின்னு சோழன் பதற, அதனாலதான் செல்லம்மா காயுமா காயுமான்னு சொல்லிட்டு இருப்பாரு இல்ல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே நிலா கேட்க, ஐயோ நம்ம வாயாலேயே நம்ம சூனியம் வச்சுக்கிட்ட மாட்டிருக்கே அப்படின்னு தவிக்கிறாரு சோழன். தினமும் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அவங்க கிட்ட பேசுறதுல இருந்தே தெரியலையா அந்த பொண்ணுகிட்ட எவ்வளவு சந்தோஷமா பேசுவார்னு தெரியுமா உங்களுக்கெல்லாம்? நானே பார்த்திருக்கேனே இல்லைங்க, சொல்லுங்க சோழன் அப்படின்னு நிலா பேசிக்கிட்டு இருக்க, என்னப்பா நீங்கிற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாரு சேரன். அது அதுன்னு சோழன் தடுமாறிட்டு இருக்க, பாவம் நான் ஒரு ஆள் குறுக்க நிக்கிறதுனாலதான் அவரால் அவர் லவ் கண்டினியூ பண்ண முடியல.
என்னால வந்த பிரச்சனைய நானே சரி பண்றேன் அப்படின்னு நிலா சொல்ல, நான் ஒன்னு நினைச்சா இவ என்ன பேசுறா பாரு, அந்த பொண்ணுகிட்ட பேசி இவளை காண்ட ஏத்துனா இவ பொசசிவ்னஸ் வெளியே வரும்னு பார்த்தா இவ ஏதேதோ பண்றாளே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி தவிச்சிட்டு நிக்கிறாரு சோழன். என்ன கொடுமடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி சேரன் நிக்கிறாரு. நிலா இப்படி இப்படியும் திரும்பி அவரோட முகத்தை பார்த்துட்டு சோழன் சோழன் அப்படின்னு அவரு முகத்துக்கு முன்னாடி கையை ஆட்டி பாக்குறாங்க. அவரு சுயநினைவுக்கு வந்து ஆ ஆ அப்படின்னு பார்க்க, கவலையே படாதீங்க, இந்த பிரச்சனையை நான் சரி பண்றேன் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, என்னமோ நடத்துங்க, என்னாலெல்லாம் நின்றுட்டு இந்த கூத்தை பார்க்க முடியாது, நடத்துங்க நான் உட்காந்து பாக்குறேன்னு உட்காந்துக்கிறாரு நடேசன். உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படிதானே நிலா கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு சோழன் சொல்ல, அதை கண்டுக்காத நிலா, அந்த பொண்ணை நீங்க லவ் பண்றீங்க அப்படின்னு நிலா சொல்ல, லவ்வா நானான்னு பதறாரு. சும்மா எங்களுக்காக லவ் பண்ணல, ஃப்ரெண்ட்லியா தான் பேசினேன்னு சொல்றீங்க, புரியுது புரியுது எனக்கு புரியுது, உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கும் உங்களை பிடிச்சிருக்கு, அப்புறம் என்னங்கிறாங்க நிலா. ஐயோ இவகிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு நினைக்கிற சோழன் இல்லைங்க இல்லைங்கிறாரு. நானே போய் பேசி இதை சரி பண்றேன் அப்படிங்கிற நிலா, அண்ணே இதை நானே சரி பண்றேனே அப்படின்னு நிலா சொல்ல டென்ஷன் ஆகுற சேரன், என்னப்பா பேசிட்டு இருக்க நீ, அதெல்லாம் வேண்டாம் சும்மா இரு நீங்கிறாரு அவரு. நீ என்ன சரி பண்ண போற அங்க போய், அதெல்லாம் அவனே பாத்துக்குவான் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க சோழன் மெதுவா அங்கிருந்து நகர்ந்து கதவுல வந்து கைய டொப்புன்னு தட்டிட்டு நிக்கிறாரு. அண்ணே இது நான் சரி பண்ண வேண்டிய பிரச்சனைண்ணே அப்படின்னு நிலா சொல்ல, என்னப்பா நீ அப்படின்னு சேரன் ஆரம்பிக்க, அண்ணே ம் அப்படின்னு நிலா ஏதோ ஜாட காட்டுறாங்க. என்னப்பா நீ என்ன சொல்ற அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கண்ணே, நான் சொல்ற எல்லாத்துக்கும் சரின்னு மட்டும் சொல்லுங்க, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேங்கிறாங்க நிலா. சேரன் ஏதோ யோசிச்சுட்டு இருக்காரு. சோழன் பயங்கரமா பயந்து போய் விரல கடிச்சிட்டு நிக்கிறாரு. ஆனா நடேசனுக்கு ஏதோ கொஞ்சம் புரிஞ்சிடுது. சோழனை பார்த்து ஏண்டா தேவையாடா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. அண்ணங்கிட்ட இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பாண்டியன் பல்லவனு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சேனலே புள்ளி வச்சுக்கிட்டு இருக்குது, இதுல இன்னொரு சேனல் வேற பார்க்கணுமா, ஏண்டா அலையிற இப்படி அப்படின்னு நடேசன் கேட்க, இவர் வேற கொளுத்தி போடுறாரே அப்படின்னு சோழன் பல்ல கடிச்சிட்டு நிக்க, இதெல்லாம் ஒரு சின்ன டிராமா தான் அப்படின்னு நிலா சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சேரன் கேட்க, ஆமான்னு புரியுது இல்லைங்கிறாங்க நிலா. ஆ அப்படின்னு சேரன் தலையாட்ட பாண்டியன் பல்லவனும் கூட புரிஞ்சுக்கிறாங்க. கதவுல இருக்க கையில மடார் மடார்னு மண்டையை மோதிக்கிட்டு நிக்கிறாரு சோழன். அண்ணே நான் பாத்துக்கிறேன் அங்கிள், அந்த பொண்ணு செத்து போகாம நான் பாத்துக்கிறேன், ஆ எல்லா பிரச்சனையும் நான் சால்வ் பண்றேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ ஆ பண்ணுமா பண்ணு அப்படின்னு நடேசன் வேகமா தலையாட்டுறாரு. நிலா அவசரமா வெளியே போக போக குறுக்க வர்ற சோழன், ஏங்க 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 இல்லைங்க, எங்க போறீங்க, எந்த பிரச்சனையை சரி பண்ண போறீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேங்க, நான் பாத்துக்கிறேன்னு சோழன் அவசரமா சொல்றாரு. ஏங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன் இல்லைங்கிறாங்க நிலா. ஏங்க ஏங்க அதெல்லாம் அப்புறம் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, நகருங்க முதல்ல வழியை விடுங்க, வாங்க உட்காருங்க வாங்க அப்படிங்க. ஸோ ஏங்க வேணாங்க சொல்றதை கேளுங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க அவரோட கையை பிடிச்சி சேர்ல உட்கார வச்சிடுறாங்க நிலா. உண்மை தெரிஞ்சா அந்த பொண்ணே வீட்டுக்கு வரேன்னு தான் சொல்லுவாங்க, நான் போய் ஜஸ்ட் கூட்டிக்கிட்டு வர்றேன் அவ்வளவுதான் அப்படின்னு நிலா சொல்ல படார்னு எந்திரிக்கிற சோழன், என்ன கூட்டிட்டு வர போறீங்களா? என்னங்க அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்கன்னு பதறாரு. அட உட்காருங்க அப்படின்னு நிலா புடிச்சு உட்கார வைக்க, ஏங்க விடுங்க விடுங்கன்றல அப்படின்னு சோழன் பதட்டத்தோட உட்கார, உண்மை தெரிஞ்சதும் சந்தோஷமா என் கூட வருவா, அவளை கூட்டிகிட்டு வந்து நானே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க என்னங்க பேசுறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, நான் அந்த பொண்ணை அப்படிலாம் ஒன்னும் பார்க்கலங்கிறாரு சோழன். நிலா கலகலன்னு சிரிச்சுட்டு, சும்மா நடிக்காதீங்க சோழன் அப்படின்னு சொல்ல, நடிக்கிறனா அப்படின்னு திகச்சு போய் பாக்குறாரு. பிடிக்காம தான் கலர் கலரா சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு பர்ஃபியூம் எல்லாம் புசு புசுன்னு அடிச்சுக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல போய் அந்த பொண்ணை போய் பார்த்து ஈ ஈ அப்படின்னு சிரிச்சு சிரிச்சா பேசுனீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்லைங்கிறாரு சோழன். எனக்கு தெரியும் சோழன், தினம் ராத்திரி பகல்னு பிடிக்காம யாராவது கடலை போடுவாங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கு என்னன்னே நாம எல்லாரும் பார்த்துருக்கோம்ல அப்படின்னு நிலா கேட்க, ஆ ஆ ஆமா ஆமாப்பா, நீ சொல்ற மாதிரி தினமும் கலர் கலரா சட்டை போட்டுக்கிட்டு சென்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்திருக்கான்ல இவன், ஆ அப்ப அவனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிதான்ப்பா இருக்கு அப்படின்னு சேரனும் பலமா தலையாட்டுறாரு. சோழன் இவ்வளோ நேரம் இவ தான் நோவடிச்சிட்டு இருந்தா, அண்ணனுமா அப்படின்னு தகச்சு போய் பார்த்து அண்ணே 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 அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க, கேட்டீங்களா வீட்டில் இருக்க எல்லாருமே நீங்க அந்த பொண்ணை லவ் பண்றீங்கன்னு தான் சொல்றாங்க அப்படின்னு நிலா சொல்ல, டேய் என்னடா இதெல்லாம் அப்படின்னு பாண்டியையும் பல்லவனையும் பார்த்து கேட்கிறாரு சோழன். உங்களுக்கு தான் சொல்ல கூச்சமா இருக்குன்னு நினைக்கிறேன். Don't worry Cholan, நான் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வரேன். உங்க காதல் என்னால பிரியறத நான் அலோவ் பண்ண மாட்டேன். ட்ரூ லவ் அப்படிங்கிறாங்க நிலா. ட்ரூ லவ்வா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிற சோழன், ஏங்க ஏங்க அப்படின்னு பதறிக்கிட்டு இருக்க, அண்ணே வீடெல்லாம் கிளீன் பண்ணி வைங்க, என்ன மாதிரியே இந்த வீட்டுக்கு வரப்போற பொண்ணும் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு நிலா சொல்றாங்க. கேட்டு டென்ஷன் ஆயிடுறாரு பாண்டி. எத்தனை வாட்டி தான் இந்த வீட்டை கிளீன் பண்றது? யாராவது வர்றேன்னா உடனே நாம எல்லாரும் வீட்டை கிளீன் பண்றோம்னு கிளம்பிடுறோம், ஆனா என்ன பண்ணனாலும் இந்த வீடு அப்படியே தான் இருக்கு அப்படின்னு பாண்டி சொல்ல, ஐயோ என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதுங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கு, நான் என் வாழ்க்கைக்காக போராடிக்கிட்டு இருந்தா இதுங்க கிளீனிங்கை பத்தி பேசிட்டு இருக்குதே அப்படின்னு சோழன் புலம்பிட்டு இருக்காரு. என்ன பண்றது பாண்டி, ஒரு பொண்ணு வரும்போது வீடு இப்படி குப்பையா இருந்தா அசிங்கமா இருக்கும்ல, கிளீன் பண்ணி வச்சா வீட்டுக்கு வர்ற பொண்ணுக்கு பார்க்க நல்லா இருக்கும்ல அப்படின்னு நிலா சொல்ல, சரி பண்ணிடலாங்கிற மாதிரி தயக்கமா தலையாட்டுறாரு சேரன். நீங்கெல்லாம் அந்த வேலையை ஷேர் பண்ணி செஞ்சிடுங்க, நீட்டா கிளீன் பண்ணிடுங்க, நான் அந்த பொண்ணை போய் கூட்டிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு இந்த வீட்டுல ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்னு நிலா ஜாலியா சிரிச்சிட்டு சொல்ல, சம்பவமா அப்படின்னு சோழன் எழுந்திருக்கிறாரு. ஐயோ உட்காருங்க சோழன் அப்படின்னு நிலா மறுபடியும் உட்கார வைக்கிறாங்க. டேய் என்னடா அப்படின்னு அவரு பதறிட்டு இருக்க, உங்களையும் அந்த பொண்ணையும் சேர்த்து வைக்கிற சம்பவம் இன்னைக்கு இருக்குல்ல அப்படின்னு நிலா சொல்ல, சேர்த்து வைக்க போறீங்களா அப்படின்னு அதிர்றாரு சோழன். ஆ ஆமாங்க சோழன், நிஜமாவே இவ்வளவு நாள் ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருந்தது. இப்ப உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டா நான் அந்த குற்ற உணர்ச்சியில இருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்னு நிலா சொல்ல, ஐயோ ஏங்க ஏங்க அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, சொன்னா கேளுங்க ப்ளீஸுங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு நிக்கிறாரு சோழன். டேய் அதான் சொல்றாங்கல்ல, உட்காரு உட்காருடா அப்படின்னு சோழனை மறுபடியும் பிடிச்சி உட்கார வைக்கிறாரு பாண்டி. டேய் பாண்டி பாண்டி சொன்னா கேளுடா அப்படின்னு எங்க வாழ்க்கை பறி போயிடுமோன்னு பதறாரு சோழன். பல்லவா நீ வாடான்னு நிலா கூப்பிட எங்க நீன்னு கேக்குறாரு அவரு. அதான் அந்த பொண்ணு காயத்ரி இருக்கால அப்படிங்கிற நிலா, ஐயோ சாரி, இவரோட காயுமா, அவகிட்ட உண்மையெல்லாம் சொல்லி அவளை இங்க கூட்டிட்டு வருவோம், கூட்டிட்டு வந்து இதோ நம்ம சோழனோட சேர்த்து வைப்போம் அப்படின்னு நிலா சொல்ல பல்லவன் புரியாம பார்க்க பதட்டமா இருக்காரு சோழன். டேய் டைம் ஆச்சுடா வாடா அப்படிங்கிற நிலா வாடான்னு கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. நடேசனும் கூட எழுந்து வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஏங்க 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 அப்படின்னு சோழன் எழுந்து வர பாண்டி விடாம புடிச்சுக்கிறாரு. ஏங்க ஏங்க போகாதீங்க, நில்லுங்க, சொன்னா கேளுங்க, நில்லுங்க அப்படின்னு சோழன் கத்திக்கிட்டே பதறிக்கிட்டு ஓடி வர நிலாவும் பல்லவனும் கண்டுக்காம வர்றாங்க. நிலா இந்தடான்னு சாவியை கொடுக்க பல்லவன் வண்டி எடுக்கிறாரு. ஏங்க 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 இந்தாங்க அப்படின்னு சோழன் பதறிக்கிட்டு இருக்க வண்டி போய்கிட்டே இருக்கு. சோழி முடிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு நடேசன் நிம்மதியா போய் அவர் கட்டில உட்கார்றாரு. ஐயோ அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்டு நிக்கிறாரு சோழன். பல்லவன் வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு. அண்ணின்னு கூப்பிட சொல்லுடாங்கிறாங்க. ஒண்ணும் இல்லைங்கிறாரு. என்னமோ சொல்ல வந்தியே சொல்லுங்கிறாங்க நிலா. இல்ல இல்ல நாம நிஜமாவே காயத்ரியை தான் பார்க்க போறோமாங்கிறாரு அவரு. ஆமாடா அவ வீட்டுக்கு தான் போறோம் அப்படின்னு நிலா சொல்ல பல்லவன் வண்டியை நிறுத்திடுறாரு. அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறோமா அப்படின்னு பல்லவன் கேட்க நிலா வண்டியை விட்டு இறங்கி நிக்கிறாங்க. சொல்லுங்க அப்படின்னு கேட்க உனக்கு என்ன தோணுதுங்கிறாங்க நிலா. எப்படி அண்ணி சரியா இருக்கும், நீங்க போய் அவங்கள கூட்டிட்டு வர போறீங்களா அப்படின்னு பல்லவன் கேட்க, ஏண்டா என்னைய பார்த்தா கல்யாண புரோக்கர் மாதிரி தெரியுதா அப்படின்னு பல்லவன் கேட்க, நான் அப்படி சொல்லலைங்கிறாரு அவரு. நான் ஏன்டா போய் அவளை கூட்டிட்டு வர போறேன் அப்படின்னு நிலா சொல்ல, கூட்டிட்டு வரலையா, ஆனா அப்படிதானே வீட்டுல சொன்னீங்கிறாரு. சொன்னேன், அது உங்க அண்ணனுக்கு ஷாக் கொடுக்கலாமேன்னு தான், அதுக்காக தான் சொன்னேன். நான் அப்படி சொன்ன உடனே உன் அண்ணன் மூஞ்ச பாத்தியா அப்படியே உறைஞ்சு போய் நின்னாரு. ரோட்ல ஒரு பொண்ணு பாத்திரக்கூடாது, உடனே போய் பேசி வழியறது. அப்பப்பப்பப்பப்பா என்ன ஆட்டம் உன் அண்ணனுக்கு. இப்ப அந்த பொண்ணு திரும்ப பேசுனா உடனே பயந்து சாகுறாரு. நல்ல ஆள்டா உங்க அண்ணன் அப்படின்னு நிலா சொல்ல, அண்ணே அண்ணன் உங்களை கடுப்பேத்ததான் அப்படி அப்படிங்கிறாரு பல்லவன். ஆமாமா அவர் பண்ணினதுல நான் ரொம்ப கடுப்பாயிட்டேன். உன் அண்ணன் ஜெயிச்சிட்டாரா அப்படின்னு நிலா கேட்க, என் அண்ணன் சரியான கிறுக்கு அண்ணி, இப்படிதான் ஏதோ ஒன்று தேவையில்லாம பண்ணி மாட்டிக்கும், நீங்க அதெல்லாம் தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணி அப்படின்னு பல்லவன் சொல்ல, அவரை பத்தி நினைக்க அவர் ஏதாவது ஒழுங்கா பண்ணியிருக்காரா அப்படின்னு நிலா கேட்க, அதுவும் சரிதான் அப்படின்னு பல்லவன் சொல்ல, உங்க அண்ணன் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யவே கூடாது அப்படிங்கிறாங்க நிலா. சரி அப்ப நாம போகல இல்ல அப்படின்னு பல்லவன் கேட்க, அங்கதான்டா போறோம் அப்படின்னு நிலா சொல்ல, ஐயோ அண்ணி குழப்புறீங்களே, அங்க போய் நாம என்ன பண்ண போறோம், அவங்கள கூட்டிட்டு வர போறோமா அப்படின்னு பல்லவன் கேட்க, டேய் இப்ப தானேடா சொன்னேன், உங்க அண்ணன் யாரையாச்சும் போய் சைட் அடிப்பாரு, நான் போய் பேசி அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுமா, எனக்கு வேற வேலை இல்லை, உங்க அண்ணனுக்கு தான் என்னை பார்த்தா கிறுக்கு மாதிரி தெரியுது, உனக்கும் அப்படிதான் தெரியுதா அப்படின்னு நிலா அவங்க விளையாட்ட ஆரம்பிக்கிறாங்க. அண்ணி நான் அப்படி நினைப்பேனா அப்படின்னு பல்லவன் கேட்க, வண்டியை எடுங்கிறாங்க நிலா. வண்டியில ஏறி உட்காந்துக்கிட்டு போன்னு சொல்ல பல்லவன் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. ஐயோன்னு பயமும் பதட்டமுமா நின்னுட்டு இருக்காரு சோழன். பாண்டி ஜாலியா ரசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. நிலா சொன்னுச்சு, ஆனா என்ன நடக்க போகுது, எப்படி இதெல்லாம் முடிய போகுதுன்னு யோசனையா நிக்கிறாரு சேரன். சோழன் மண்டைக்குள்ள நிலா சொன்னதே ஓடிட்டு இருக்கு. ஆமாங்க, நமக்கு தான் டிவோர்ஸ் ஆக போகுதே, நீங்க கரெக்டா தான் சொல்றீங்க, உண்மை தெரிஞ்சதும் சந்தோஷமா என் கூட வருவா, அவளை கூட்டிக்கிட்டு வந்து நானே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு நிலா சொன்னதெல்லாம் யோசிக்கிறாரு. ஐயோ சொன்ன மாதிரி எதுவும் செஞ்சிருவாளா ஐயோ அப்படின்னு அவரு ரொம்பவே குழம்பி பயத்திலையும் வருத்தத்திலையும் இருக்க இங்க வண்டி போய்கிட்டு இருக்கு. அண்ணி கோவிச்சுக்காதீங்க, நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கிறேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, சொல்லுங்கிற மாதிரி நிலா பாக்குறாங்க. நாம அவங்கள கூட்டிட்டு வரப்போறது இல்ல, அப்புறம் எதுக்கு நாம அவங்கள பார்க்க போகணும், பேசாம இப்படியே திருப்பிடுறேனேங்கிறாரு பல்லவன். டேய் அமைதியா வான்னு சொல்றேன்ல அப்படின்னு நிலா சொல்ல, சரி சரி டென்ஷன் ஆகாதீங்க, நான் அமைதியா இருந்துக்கிறேங்கிறாரு. சோழன் பயங்கரமா பிச்சுக்கிட்டு சுத்துறத நடேசன் ஜாலியா பாத்துட்டு இருக்காரு. அப்படியே மெல்ல உள்ளர வர்றவரு, என்னடா குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்க, என்ன நிலா அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்துடும்னு நினைக்கிறியா அப்படின்னு நடேசன் கேட்க, ஆமாப்பா அப்படி சொல்லிதானே நிலா அங்க போயிருக்குங்கிறாரு சேரன். அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு இவன் என்னடா பண்ண போறான் அப்படின்னு நடேசன் கேட்க, சோழன் அப்பாவை பாக்குறாரு. என்னடா முறைக்கிற, உத்தமே மாதிரி என்ன திட்டிக்கிட்டு இருப்பல்ல, இப்ப நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்கன்னு பாத்தியா, உன் பொண்டாட்டி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டு வரா, நல்லா இருக்குடா, நல்லா இருக்குல்லது அப்படின்னு நடேசன் கேட்டுட்டு இருக்க, பின்ன உங்க பையன் உங்களை மாதிரி தானே இருப்பான் அப்படின்னு பாண்டி நச்சுன்னு சொல்றாரு. இருக்க வேண்டாம், யார் இருக்க சொன்னது, ஏண்டா அப்பனை தான் கெட்டவன் கெட்டவன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நீங்கெல்லாம் நல்லவங்க தானேடா, நீங்கெல்லாம் ஒழுக்கமா இருக்க கூடாதுன்னு நான் என்ன குறுக்கவா வந்து படுத்தேன், என்னமோ பேசுற பேச்சு அப்படின்னு பாண்டிக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டு, தம்பி அவ்வளவுதான், உன் வாழ்க்கை சோழி முடிஞ்சது முடிஞ்சது, இனிமே கதம் கதம் தான் அப்படிங்கிற நடேசன் ஜாலியா கல்யாண நாள் பார்க்க சொல்லலாமான்னு பாடிக்கிட்டே போறாரு. இந்த ஆள் அப்படியே அப்படின்னு ஒண்ணுக்கும் உதவாத சோழன் பின்னாடி போறாரு. நாம் கையோடு கை சேர்த்து கொள்ளலாமான்னு அவரு ஜாலியா பாடிட்டு இருக்காரு. அண்ணே அண்ணே என்னண்ணே இப்படி பேசுறாரு அப்படின்னு சேரன் கிட்ட நியாயம் கேட்க, நான் என்னடா பண்றது அப்படின்னு கையை விரிச்சிடுறாரு அவரு. நான் தான் சொன்னேன் இல்லடா, நீ எங்க கேட்ட, அப்படின்னு பாண்டி சொல்ல மண்டையை பிச்சுக்கிட்டு ஐயோ நீங்கெல்லாம் என்ன டார்ச்சர் பண்றீங்களே அப்படின்னு அவர் கத்த, நாங்க என்னடா உன்னை டார்ச்சர் பண்ணோம் அப்படின்னு சேரன் கூலா கேட்குறாரு. அண்ணே நிஜமாவே நிலா காயத்ரியை கூட்டிட்டு வந்துருவாளானே அப்படின்னு கேட்க, உன் கண்ணு முன்னாடி தானேடா கூட்டிட்டு வரேன்னு போனாங்க, நீ என்ன அப்ப கோமாவில இருந்த அப்படின்னு பாண்டி சொல்ல சோழனை சேரன் ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ணே இதெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லைண்ணே, எல்லாமே தப்பு தப்பா போயிட்டு இருக்குண்ணே அப்படின்னு சோழன் புலம்ப, என்னடா தப்பா போயிட்டு இருக்கு, நீ தானே அந்த பொண்ணை பஸ் ஸ்டாப்ல போய் பார்த்து தினம் நின்று நின்று பேசுன அப்படிங்கிறாரு சேரன். நான் பேசுனா உடனே கூட்டிட்டு வந்துருவீங்களா அப்படின்னு சோழன் கேட்க, நீ பேச மட்டுமாடா செஞ்ச அப்படிங்கிறாரு பாண்டி. டேய் நான் வேற எதுவுமே பண்ணலடா அப்படின்னு சோழன் பதற, டேய் காயத்ரியை போய் கூட்டிட்டு வரேன்னு அவங்க கிளம்புனதுக்கு காரணமே நீதானேடா அப்படின்னு பாண்டி கேட்க, டேய் நான் என்னடா பண்ணேங்கிறார் அவரு. நீ தானே பக்கம் பக்கமா வசனம் பேசுனியே, அதுல கடுப்பாகி தான் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. நீ என்ன சொன்ன? இவங்க என்ன என்னோட ஒய்ஃபா? இவங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாமா? அதனாலதான் நான் காயத்ரி கூட பேசுறேன் அப்படின்னு எல்லாம் சொன்னல்லடா அப்படின்னு பாண்டி கேட்க முகத்துல அடிச்சுக்கிட்டு ஐயோ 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 இல்லடா, எனக்கு ஒரு வாழ்க்கை வேண்டாமான்லாம் கேட்கவே இல்லடா, நீ தேவையில்லாம எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணி சொல்லிட்டு இருக்காதடா பாண்டி அப்படின்னு விரல நீட்டி பயங்கரமா கத்துறாரு சோழன். நீ அப்படிதான் கேட்ட அப்படின்னு பாண்டி அழுத்தி சொல்ல, டேய் நான் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லடாங்கிறாரு சோழன். நீ அந்த வார்த்தையை சொல்லாம இருந்திருக்கலாம், ஆனா அந்த அர்த்தத்துல தானே எல்லாமே பேசுன, அதான் நிலா கிளம்பி போயிடுச்சு அப்படின்னு சேரனும் சொல்ல சோழனுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அண்ணே என்னண்ணே நீயும் இப்படி பேசுற அப்படின்னு முகத்துல அடிச்சுக்கிறாரு. நிலாவை டிவோர்ஸ் பண்ணிட போறோம், அதனால வேற பொண்ணை பார்ப்போம்னு உன் மனசுக்கு தோணிடுச்சு, அதான் இன்னொரு பொண்ணை பார்த்துருக்க அப்படின்னு சேரன் சொல்ல அவரோட கையை பிடிச்சிக்கிட்டு அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிக்குதுண்ணே அப்படின்னு அவர் பிச்சுக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் சுத்த சேரனும் பாண்டியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. மறுபடியும் திரும்பி வந்து அந்த காயத்ரியை நான் லவ் எல்லாம் பண்ணலன்னு அவளா தான் என்கிட்ட வந்து பேசுனா, அதை வச்சு நிலாவை இரிட்டேட் பண்ணா அவளா வந்து என்கிட்ட லவ்வ சொல்லுவா, இப்படிலாம் பண்ணாதீங்க எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவான்னு நினைச்சேன்னு. நான் காயத்ரி கிட்ட பேசும்போதெல்லாம் நிலா வேற ரொம்ப கடுப்பு ஆகுவான்னு, சரி என் மேல பொசசிவ் ஆகுறான்னு நினைச்சேன், அதுக்காக தானே இப்படிலாம் பண்ணுனேன் அப்படின்னு சோழன் உண்மையை சொல்ல, உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து லவ் சொல்ல, நிலா சொல்ற மாதிரி ஏதாவது உருப்படியா பண்ணியிருக்கீங்களா, எப்படி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? இதை கேட்குற சேரன், டேய் இது என்ன சினிமாவா? சினிமாவில் தாண்டா இப்படிலாம் நடக்கும், உன் வாழ்க்கை விஷயத்துல இப்படிதான் முட்டாள் மாதிரி முடிவெடுப்பியா? நீ லூசு மாதிரி பண்ற வேலையை பார்த்து அந்த பொண்ணுகிட்ட பேசாதீங்க என்கிட்ட வந்து பேசுங்கன்னு நிலா உங்ககிட்ட சொல்லுன்னு நினைச்சியா? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் திட்டுறாரு சேரன். அதான் இப்ப சொல்லிட்டாங்கல்ல, நீ உன் காயுமாவிய கல்யாணம் பண்ணிக்கோ, நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அவ்வளவுதான், டிவோர்ஸ் மட்டும் கிடைச்சது, அடுத்தது உன் கல்யாணம் தான் அப்படின்னு பாண்டி சொல்ல அதிர்ச்சியோடவே பார்த்துட்டு இருக்காரு சோழன். அவங்க முதல்ல காயத்ரி இங்க கூட்டிட்டு வரட்டும், அடுத்தடுத்து ஆக வேண்டியதை பார்ப்போம், என்னன்னே அப்படின்னு பாண்டி கேட்க சோழனுக்கு கொஞ்சம் தைரியம் வருது. ஆமா, நிலா போய் கேட்டா கூப்பிட்டா அந்த பொண்ணு உடனே வந்துருமா அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க, ஏன் வராது, நீ போன் எடுக்க மாட்டேங்கிற பேச மாட்டேங்கிறேன்னு நேத்துல இருந்தே அந்த பொண்ணு கதவை திறக்கல, அவ எங்க தப்பான முடிவு எடுத்துட போறாளோன்னு அவ ஃப்ரெண்ட்ஸே பயப்படுறாங்க. அந்த பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்கு, இப்ப நிலா போய் உனக்கும் அவங்களுக்கும் நடந்த கல்யாணம் உண்மை இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா அந்த பொண்ணு இங்க வந்துடுங்கிறாரு சேரன். சோழனுக்கு இன்னும் பயமாகுது, வந்துருவாளான்னு அப்படின்னு கேட்க, வருவாளாவா? கண்டிப்பா வருவாங்க, நீ போய் கூப்பிட்டா கூட அவங்க வராம இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, ஆனா அவங்க போய் கூப்பிட்டா பெட்டி படுக்கையோட இங்க வருவாங்க அப்படின்னு பாண்டி சொல்ல சொல்ல திகிலோட பார்த்துக்கிட்டு நிக்கிறாரு சோழன். அவ ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸோட தானே தங்கியிருக்கா, இனி இங்கேயே தங்கிக்கிறேன்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு பாண்டி சொல்ல ஐயையோன்னு பார்த்துட்டு இருக்காரு சோழன். அவன் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு மட்டும் நம்ம வீட்டுல வந்து தங்கிட்டான்னு வையேன், நிலா உடனே வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க, இப்ப சந்தோஷம் தானே உனக்குங்கிறாரு சேரன். அண்ணே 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 அப்படிலாம் சொல்லாதானே, நிலா இந்த வீட்டை விட்டு போனா எப்படிண்ணே, நான் இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கவே இல்லைண்ணே அப்படின்னு சோழன் சொல்ல, அப்போ அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வர்றது உனக்கு ஓகே, அவங்க இந்த வீட்டை விட்டு போறதுல உனக்கு பிரச்சனை இல்லை அப்படிதானே அப்படின்னு பாண்டி பத்த வைக்கிறாரு. டே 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 துரோகி, நான் எப்படா அப்படி சொன்னேன், நான் எங்கடா அப்படி சொன்னேன்? நிலா இந்த வீட்டை விட்டு போயிட்டா உங்களுக்கெல்லாம் ஓகேவா சொல்லு, ஓகேவா அப்படின்னு சோழன் கேட்க ரெண்டு பேரும் அமைதியா நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் முகத்தையும் மாறி மாறி பார்த்துட்டு, ஆ இல்ல இல்ல போடா அப்படின்னு திரும்பிக்கிற சோழன் ஐயோ அப்படின்னு முகத்துல அடிச்சுக்கிறாரு. பாண்டி ஒரு பார்வை பார்த்துட்டு டேய் சோழான்னு கூப்பிடுறாரு சேரன். திரும்பி பார்க்க, பாவம்டா நிலா, அந்த பொண்ணு எதுக்குடா நம்ம வீட்டுல இருந்து கஷ்டப்படணும், முதல்ல நிலாவையை இந்த வீட்டை விட்டு போக வேணான்னு இங்கேயே இருக்க சொன்னது நான் தான், அதுவும் நம்ம வீட்டை பத்தி யாரும் தப்பா பேசிடக்கூடாதுன்னு தான் இருக்க சொல்லியிருந்தேன், ஆனா இதுக்கப்புறம் நிலா நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கு காரணமே இல்லையே, நாம 4 தடிமாடு இருக்க வீட்டுல அந்த பொண்ணு ஏன் இருக்கணும் சொல்லுன்னு கேக்குறாரு சேரன். அண்ணே வெளியில இருக்கதையும் சேர்த்துக்கோனே, 5 தடிமாடு அப்படின்னு பாண்டி சொல்ல, அடிங்கொய்யால அப்படின்னு செருப்பை தூக்கி பாண்டியோட முகத்துல வீசுறாரு நடேசன். திரும்பி இப்படி இப்படின்னு பார்த்துட்டு ஒத்த செருப்பை தூக்கி வீசிட்டேனே, அடுத்தது எங்க அப்படின்னு தேடுறவரு இரு வர்றேன் அப்படின்னு வேகமா உள்ளர வர்றவரு, ஏண்டா உங்களை தடிமாடுன்னு சொல்லிக்காங்கடா, என்ன ஏண்டா சொல்றீங்க, நான்சென்ஸ், இனிமே தடிமாடு கிடிமாடுன்னு சொல்ற வேலை வச்சுக்கிட்டீங்க சம்பேஸ்தானோ அப்படின்னு செருப்பெடுத்து காட்டிட்டு வெளியே போறாரு நடேசன். இவ்வளவு ரணகலத்திலையும் அவருக்கோட கிளுகிளுப்புல எந்த குறையும் இல்ல. சொல்லுடா, நிலா எதுக்கு நம்ம வீட்டுல இருக்கணும்? இங்க இருக்கிறதுனால நிலாவுக்கு எந்த நன்மையும் நடக்க போறதில்ல. இன்னைக்கு அந்த பொண்ணு இங்க இருக்கிறதுனால நம்ம வீடு வீடா இருக்கு. நம்ம சுயநலத்துக்காக இனிமேலும் நிலாவை கஷ்டப்பட விட முடியாதுல்ல பாவம், இந்த சாக்க வச்சாவது அந்த பொண்ணு நம்ம வீட்டை விட்டு தப்பிச்சு போகட்டுங்கிறாரு சேரன். அண்ணே, நீ வேற என்னை பேசி டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற. முதல்ல நாம வீட்டை ரெடி பண்ணுவோம், அதை தானே அவங்க சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, ஆமாடா அதை மறந்துட்டோம் பாரு, முதல்ல நாம அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சேரன் அந்த பக்கம் திரும்ப பாண்டி இன்னொரு பக்கம் திரும்புறாரு. ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, விட்டா இன்னைக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவானுங்க போல இருக்கே அப்படின்னு சோழன் பயத்தோட பார்த்துட்டு இருக்க நிலா காயத்ரி வீட்டுக்கு போறாங்க. நிலா காயத்ரி கிட்ட உண்மையை சொல்ல போறாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அதை எப்படி சொல்ல போறாங்க, எதுக்காக சொல்ல போறாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.